ஹலோ மக்களே, இன்றைக்கி பருப்பு இல்லாத ஒரு அடை சூப்பராக செய்யலாமா? இதை ஈவினிங் ஸ்நாக்காக செஞ்சு கொடுங்க, இல்லை குழந்தைங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு கொடுங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த அடை ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஒரு கப் மாவு ஜவ்வரிசியை இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஒரு மினிமம் 3 மணி நேரமாவது அது வந்து நல்லா ஊறணும். அப்போ தான் உங்களோட ஜவ்வரிசி நல்லா வந்து ஊறிருக்கும். மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க, பாயாசம் செய்கிற ஜவ்வரிசி வேண்டாம். நல்லா ஊறினதுக்கப்புறமா நீங்கள் கையில் வச்சு நசுக்கி பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா நசுங்கணும். அந்த அளவுக்கு உங்களுடைய ஜவ்வரிசி ஊறி இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா வந்து ஊறி இருக்குது. இந்த ஜவ்வரிசியில் இருக்க எல்லா தண்ணியுமே நல்லா இருத்துக்கோங்க. முடிஞ்சால் ஒரு காட்டன் கிளாத்தில் கூட வச்சு எல்லா தண்ணியுமே வந்து ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபில்டரில் வடிகட்டி அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டா கூட அதில் இருக்க எக்ஸஸ் தண்ணி எல்லாமே வந்துடும். நம்மளுடைய ஜவ்வரிசி இப்போ நல்லா வந்து வடிஞ்சிருச்சு. இதில் என்னென்ன பொருட்கள் சேர்க்கணுன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மல்லாட்டை வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் மல்லாட்டையை இந்த மாதிரி நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அங்கங்கே வாயில் கடிப்படுறது பிடிக்காதுன்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் மிக்சர் ஜாரில் ஃபைன் பவுடராக கூட அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இதை நம்மளுடைய ஜவ்வரிசியில் வந்து சேர்த்துக்க போகிறோம். அடுத்ததாக ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் தாராளமாக சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகாய் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையுமே வந்து சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்தாலும் இன்னுமே நல்லாயிருக்கும். என்கிட்ட இப்போ இல்லைன்றதுனால நான் கொத்தமல்லி சேர்க்கலை. நீங்கள் வந்து கொத்தமல்லி இருந்தால் நல்லா ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து முந்திரி வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு கப்புக்கு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு கரெக்டாக இருக்கும். ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சு சேர்த்துக்கோங்க. எந்த தண்ணியுமே சேர்க்காம எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சுக்க போகிறோம். இதில் தண்ணி வந்து சேர்க்காதீங்க. நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு பிடிக்க வரலன்னா மட்டும் ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு வந்து பிசைஞ்சு கடைசியாக ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து இதை வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு கையில் உருட்டி பார்க்குறப்ப உங்களுக்கு உருண்டை கரெக்டாக வந்துச்சுன்னா தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடுங்க, ஜாஸ்தியாக விட்டுறாதீங்க. கையில் இப்போ நல்லா பிடிக்க வருது. ஒரு வாழை இலையில் எண்ணெய் தடவிட்டு இதை நம்ம அடைகளாக தட்டி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் தட்டிட்டு தட்டிட்டு நல்லா சூடாக இருக்கிற கல்லில் அப்படியே போட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சுக்கலாம். உங்ககிட்ட வாழை இலை இல்லைன்னா நம்ம இட்லி துணியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை ஈரம் பண்ணி அதில் தட்டிட்டு கேழ்வரகு அடையெல்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தட்டி சூடாக இருக்க தோசைக்கல்லில் ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதோடைய கலரே உங்களுக்கு ரொம்ப டெம்டிங்காக இருக்கும். ரெண்டு பக்கமும் ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர ஆரம்பித்ததுக்கப்புறமா எடுத்து இதை நீங்கள் வந்து சாப்பிடுங்க. ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் அடை ரொம்ப பிடிக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், திக்னஸ் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை விட வந்து நீங்கள் ரொம்ப மெல்லுசாக இதை வந்து தட்ட முடியாது. ஏன்னா நம்ம ஜவ்வரிசியை வந்து அப்படியே டேரெக்டாக சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து பிடிக்கிறதுக்கு வரும். ரெண்டு பக்கமுமே வேக வச்சு எடுத்து இதை வந்து சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பார்க்குறதுக்கு உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.